வணக்கம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இத நம்ம அப்பா அம்மாவும் சொல்லியிருக்காங்க, பாட்டி தாத்தாவும் சொல்லியிருக்காங்க, பள்ளிகள் ஆசிரியர்களும் சொல்லியிருக்காங்க, மிகப்பெரிய அறிஞர்களும் சொல்லியிருக்காங்க. ஆனா நாம அத அனுபவத்தாலதான் கத்துக்கணும் அப்படின்னு பல மனிதர்கள் அந்த கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு இந்த பழமொழிய அதோட அர்த்தத்தை இன்னுமே புரிஞ்சுக்காம தான் இருக்காங்க. எவ்வளவோ கதைகள் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பள்ளியில சொல்லியிருக்காங்க. நம்ம சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா ஒரு குரூப்பா இருக்கும்போது பல விஷயங்களை நம்மளால சாதிக்க முடியும். ஒரு ஸ்கூல்ல எடுத்தோம் அப்படின்னா மாணவர்கள் சேர்ந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு திறமை இருக்கும் இல்லையா? அவங்க அவங்களோட திறமையை யூஸ் பண்ணி பண்ணும்போது அது ஒரு டீம் ஒர்க்கா மாறும். ஸோ அந்த டீம் ஒர்க்கா பண்ணும்போது ஒருத்தருக்கு தெரியாததை இன்னொருத்தர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம். அது ஒரு பெனிஃபிட். இன்னொன்னு, அந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ண போறோமோ அதுல கான்ட்ரிபியூஷன் வந்து எல்லா சைட்ல இருந்தும் எல்லா விதமான ஸ்கில்ஸும் நமக்கு பயன்படும். இதுவே ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்க ஒத்துமையா இருந்தா வெளியிலேருந்து யாரும் வந்து எந்த விதமான கலகமோ இல்லைன்னா நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனையோ வராம இருக்கிறதுக்கும் அது ஒரு ஏதுவா இருக்கும். ஒரு மூணாவது மனுஷங்க வந்து நம்ம வீட்டுல ஒரு குழப்பம் பண்றாங்க அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்க ஒத்துமையா இருந்தா அவங்களால பண்ண முடியாது. அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு நம்ம கடைபிடிக்கிறோமோ, மனஸ்தாபங்கள் இருக்கும், டிஃபரன்சஸ் இருக்கும், ஆனா அதை பேசி தீர்த்துக்கிறது இல்ல பரவாயில்ல போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுறது, இந்த ஒரு மனப்பான்மையோட நம்ம இருந்தோம் அப்படின்னா உறவுகள் கிட்ட ஒரு நல்ல ஒற்றுமையை நம்ம பார்க்கலாம், ஒரு சந்தோஷத்தை நம்ம பார்க்கலாம். இதே வந்து ஒரு ஒர்க் பிளேஸ், வேலை செய்யற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த பாலிடிக்ஸ் நிறைய இருக்கும். அது ஒரே டீம்ல இருக்கிறவங்களுக்குள்ள இருந்தது அப்படின்னா அந்த வேலையும் சரியா முடியாது, அவங்களும் நிம்மதியா இருக்க மாட்டாங்க. பாலிடிக்ஸ் அப்படின்னு ஒர்க் பிளேஸ்ல ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒருத்தரோட வளர்ச்சி இன்னொருத்தருக்கு பிடிக்காம அதை எப்படி நம்ம வந்து கெடுக்கலாம் அப்படின்னு பல முயற்சிகள் செய்யறாங்க இல்லையா? அதுதான் நம்ம வந்து ஹிடனா பண்றதுதான் நம்ம பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த மாதிரி பண்றதுனால யாருக்கு என்ன நன்மை அப்படின்னு நம்ம முதல்ல யோசிக்கணும். செய்யறவங்களுக்கும் நிம்மதி கிடையாது, யாரை பத்தி அவங்க பண்றாங்களோ அவங்களுக்கும் நிம்மதி கிடையாது.
இது எப்படி பிரேக் பண்றது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளை யாராவது டார்கெட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சா அவங்களோட உட்கார்ந்து பேசி அதை கிளாரிஃபை பண்ணி, அந்த ஈகோ அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு நடுவுல வரும் இல்லையா, அதை உடைச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம் வராம இருக்கும். நம்மளும் பேசாம அவங்களும் பேசாம அந்த டிஸ்டன்ஸை அதிகப்படுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த டீம் ஒர்க் இல்லாமையே போயிடும். இதனால இண்டிவிஜுவலாவும் நமக்கு லாஸ், ஆர்கனைசேஷனுக்கும் இது லாஸா இருக்கும். நாளைக்கு நமக்கு வந்து ஒரு ஃபியூச்சரே இல்லாம கூட போகும். ஸோ டீம் ஒர்க் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தான் வந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு கோவில் மேல பறவைகள் உட்கார்ந்துருக்கும், எல்லாரும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? வெள்ளை நிற பறவைகளும் நீல நிற பறவைகளும் உட்கார்ந்துருக்கு. அப்ப அந்த நீல நிற பறவைகள் சொல்றது, நாங்க தான் வசதி, எங்களுக்கு தான் பலம் அதிகம், நாங்க தான் வந்து வெள்ளை நிற புறாக்களை விட அழகா இருக்கோம் அப்படின்னு அந்த ரெண்டு கலர் புறாக்களுக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்குது. கோவில் புதிக்க புதுப்பிக்கிறாங்க கும்பாபிஷேகத்துக்காக, பெயிண்ட் எல்லாம் அடிக்கிறாங்க. அதனால அந்த புறாவை துரத்திக்கிட்டே இருக்கிறதுனால அந்த புறாக்களால அங்க போய் உட்கார முடியல. சரின்னு சொல்லிட்டு அது பறந்துகிட்டு வேற இடத்துக்கு போறது. அப்ப கீழே வந்து தானியங்கள் எல்லாம் பாக்குது அந்த புறா. எல்லா புறாக்களும் போய் தானியங்கள்லாம் சாப்பிட்டுட்டு வருது. ஒரு வேடன் வந்து பாக்குறான், ஐயோ நம்ம வந்து தானியங்கள்லாம் போட்டு வச்சிருந்தோமே, ஒண்ணுமே காணுமே அப்படின்னு ஒண்ணு. அப்பதான் புரியுது அவனுக்கு, ஓஹோ இந்த புறாக்கள் தான் வந்து இந்த தானியங்கள்லாம் சாப்பிட்டுட்டு போயிருக்கு, நாளைக்கு இவங்களுக்காக வலைய விரிச்சு எப்படியான இந்த புறாக்கள் எல்லாம் நம்ம புடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேடன் என்ன பண்றான், வலை தயாரிச்சு அதை வந்து போடுறான். அதோட நிறைய தானியங்களும் போடுறான். அப்போ என்ன பண்றாங்க இந்த புறாக்கள் திருப்பியும் நேத்திக்கு சாப்பிட்டோமே இன்னைக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையை கவனிக்காம போய் தானியம் சாப்பிட போயிடுது. அப்ப என்னாச்சு, எல்லா புறாவும் அந்த வலையில மாட்டிடுச்சு. அப்ப சண்டை போட்டுட்டு இருந்தது இல்ல அந்த புறாக்கள், ப்ளூ புறா நான் தான் வசதி நீ தான் வசதி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தது இல்ல. அப்போ வந்து ஒரு வெள்ளை புறா சொல்லுது, நாம இப்ப சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா இந்த வேடன் வந்து நம்மளை தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுவான். இப்ப நம்ம ஒத்துமையா இருந்தாதான் நம்ம எல்லாம் தப்பிக்க முடியும். நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிறத பத்தி பேச வேண்டாம். எல்லாருக்கும் கடவுள் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரியான சக்தியை கொடுத்து படைச்சிருக்காரு. நம்ம இதை சண்டை போட்டு நம்ம தீர்க்க வேண்டிய விஷயமே கிடையாது. அதனால நீ நீ யாரு, நான் நானா இருக்கேன். இப்ப எல்லாருமா சேர்ந்து பறந்தோம் அப்படின்னா அந்த வலையோட சேர்ந்து பறந்துடலாம், நம்ம யாரும் மாட்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வள்ள புறா சொல்லுது.
அப்பதான் வந்து இந்த நீல புறாக்கெல்லாம் புரியுது, ஓஹோ நம்ம சண்டை போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா எதுவுமே நடக்காது, வெள்ளை புறாவும் ஹெல்ப் பண்ணணும், ப்ளூ புறாவும் ஹெல்ப் பண்ணணும், சேர்ந்துதான் நம்ம இங்கேருந்து பறந்தாதான் நம்ம உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உணர்ந்து பறந்து போய் காப்பாத்தப்படுறாங்க. அந்த வேடனுக்கு ஒண்ணும் பண்ண முடியல. ஐயோ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒத்துமையா இருக்காங்களே, இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியலையே நம்மளால அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். இந்த மாதிரி பல நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, வேடன் மாதிரி நிறைய பேர் நம்மள வந்து மாட்டு வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ஒத்துமையா இருந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு நடுவுல யாராலையுமே வர முடியாது. வேற்றுமையை ஒழித்து ஒற்றுமையா இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம். எங்கேயான ஒரு வேற்று கருத்து வந்தா அது அவங்களோட கருத்து அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டு நம்ம கருத்தை நம்ம எடுத்துக்கிட்டு அதை ஒரு பேசி தீர்த்தோம் அப்படின்னா, ஏதான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா கூட அதை பேசி தீர்த்து அதோடு முடிச்சிடணும். அதை வளர்த்தாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை நம்மையும் வந்து சேரும். Stay blessed.